அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். ஏப்ரல் மாத பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுதுங்கிறத முதல்ல நம்ம சொல்லிடுறோம். சூரிய பகவான் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் மேசத்திலையும், அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாசம் ஆரம்பிக்கும் போதிலே கடகத்துல நீச்ச தன்மையிலையும், இது இல்லாம புதனும் சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி. புதன் ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி, ஏப்ரல் 30க்கு பின் சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி. சோ இந்த மாசம் ஃபுல்லாவே சுக்கிரன் வக்ர நிலையிலே தான் இருக்கு. இப்படி சுக்கிரன் வக்ர நிலையில இருக்கிறனால பொருளாதார ரீதியா ஏற்றம் இறக்கம் நடக்குமா? சூரியன் உச்ச நிலையில அடைய போகுது. உச்ச நிலை வரப்போகுதுன்னா என்ன? புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டும் வரப்போகுது. இந்த புத்தாண்டு வரப்போறதுனால எதுவும் மாற்றங்கள் இருக்கா? அதுவும் இல்லாம இந்த ஏப்ரல் மாசத்துல 5 கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு ஒரே இடத்துல இருக்கு. 5 கிரகங்கள்னா என்னென்ன? சூரியன், சனி, ராகு, புதன், சுக்கிரன். இவங்க 5 பேரும் ஒன்னா ஒரு 15 நாளைக்கு இருக்காங்க. இந்த 15 நாள் ஒன்னா இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் நடக்குமா, ப்ராப்ளமா நடக்குமா? அதுவும் இல்லாம இந்த 15 நாள்ல எதுவும் புதுவிதமான மாற்றங்கள் எதுவும் ஏற்பட போதா அப்படிங்கிறத பத்தி பல விஷயங்கள் பேசியிருக்கோம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் உள்ளான பலன்களை பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராசியாதிபதி போகிறார். அப்ப தேவையில்லாம வம்பு வழக்கு பிரச்சனைக்குள்ள போகக்கூடாது. ராசிக்கு 4ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி இருக்கிறார். தந்தையின் உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும், எச்சரிக்கையா பார்த்துக்கணும். தொழில் சார்ந்த அமைப்புல புதுசு புதுசா யுக்திகளை பயன்படுத்த தோணும். புதிது புதிதான அறிமுகமாகிய நண்பர்களால் அனைத்து வகையான இன்பமும் கிடைக்கும், சகல யோகமும் கிடைக்கும். மக்கள் ஆதரவு, புதுசு புதுசா மார்க்கெட்டிங் பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாங்கிற அமைப்பு, இதெல்லாம் தொழில் கடுமையான முன்னேற்றத்தை ஏற்றிவிடும். 6ஆம் அதிபதி வக்ரமாக இருக்கிற காரணத்தினால் வேலைக்கு போபவர்கள் வேலையை மட்டும்தான் பார்க்கணும். வேலையை தவிர வேற எதையாவது பார்த்தா வேலை போயிடும். 6ஆம் அதிபதி ராகுவோட இணைந்திருக்கிறார், 6ஆம் அதிபதி சனியோட இணைந்திருக்கிறார். வேலைக்கு போறவர்கள் வேலை இல்லாத மற்ற வேலைகளை பார்க்க மனநிலை தூண்டப்படும். அப்படி தூண்டப்படும் போது என்ன ஆகும்? வேலையை விட்டுட்டு போற சூழ்நிலை நடக்கும், இல்ல வேலையை விட்டு தூக்குற சூழ்நிலை நடக்கும், இல்ல வேற ஏதாவது வேலையில பிரச்சனை வரும். ஸோ வேலைக்கு இருக்கிறவங்க தான் இந்த நேரத்துல வருமானத்தை முறையா பாத்துக்கிற மாதிரி தன்மை நிகழணும். கவனமா எச்சரிக்கையா பாத்துக்கலாட்டி உங்களோட வருமானம் பாதிக்கப்படும் வேலைக்கு போறவங்களுக்கு. அதே மாதிரி தொழில் சார்ந்த அமையில புதுசு புதுசா யுக்திகளை இது பண்ணுவாங்க, புதுசு புதுசா வளர்றதுக்கு உண்டான ஏற்பாடை பார்ப்பாங்க. நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. அதாவது புதுசா நண்பர்களோட உதவி கிடைக்கிறனால இன்னொரு இன்னொரு ஏதாவது ஒண்ணு எக்ஸ்ட்ரா, இன்னொரு எக்ஸ்ட்ரா, இன்னொரு எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புலாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வரவு செலவு அமைப்புல இருக்கிறவங்க, வரவு செலவுனா நான் ஃபினான்ஸ் டைரக்டரா இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் வார்த்தையை நிதானமா பேசுற தன்மை நிகழணும். வார்த்தையை நிதானமா பேசலைன்னா அது வந்து எக்கு தப்பா உங்களை கொண்டு போய் விட்டுரும். ஏன் வார்த்தை ரெண்டாம் அதிபதி சனி ராகுவோட இணைகிறனால அவர் தப்பு தப்பா பேச நினைப்பீங்க வரவு செலவுல இருக்கிறவங்க. ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல ராசியாதிபதி சனி ராகு இணைவு உங்களுக்கு தான் பல பிரச்சனைகள் உண்டாக்கும். பேச்சால் பல பிரச்சனைகள், தடுமாற்றம், கவனமா வார்த்தையை விடுங்க. அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்பு ஏதேனும் இருந்தால் இப்ப முடிச்சுக்கிறது நல்லது. இல்ல கடனால் நீங்க கடன் வாங்கியிருக்கீங்கிறதுனால உங்களை யாராவது தேவையில்லாம பேசுவாங்க. எட்டாம் இடத்துல செவ்வாய் அப்படிங்கும் போதுல வேகமா இருக்க கூடாது இந்த நேரத்துல. இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப அமைதியாகவும் கவனமாகவும் இருக்கிறது நல்லது. அமைதியாகவும் கவனமாகவும் இல்லாட்டி வேகமா போறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது பிரச்சனை மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல ரொம்ப ரொம்ப மெதுவா போங்க. மெதுவா போகாம வேகமா போனா என்ன நடக்கும்? ஆக்சிடென்ட் தான் நடக்கும். ஸோ அந்த மாதிரி அமைப்புல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி இப்ப பெற்றோர்கள், தனுசு ராசியின் பெற்றோர்கள் இந்த வீடியோவை பாக்குறதா இருந்தா அவங்க இந்த நேரத்துல வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு எனக்கு ஏதாவது வாங்கி கொடுன்னா ரேசிங் பைன்ஸ் மாதிரி வாங்கி கொடுக்காதீங்க. இந்த நேரத்துல அவங்க அதைத்தான் கேட்பாங்க, நீங்க அதை வாங்கி கொடுக்காதீங்க. நீங்க அப்படி வாங்கி கொடுத்தீங்கன்னா அதனாலே பாதிப்பு நிகழும். சரியா? அடுத்தது பூமி சார்ந்த அமைப்புல எதுவும் விற்கணும், அதை புதுப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்புல இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும் தனுசு ராசினருக்கு. அதாவது இப்ப காடு வச்சிருக்கீங்க, காடை வெட்டிவிட்டு மரத்தை வெட்டணும் அப்படின்னு நினைச்சு மரத்தை டன் வைக்கணும்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி காடை விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே இருக்கிற வீட்டை புதுப்பிக்கணும், பழைய வீட்டை புதுப்பிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி புதுசா வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது செலவு வைக்கிதா இங்க அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். கால்நடை சார்ந்த அமைப்பு ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். கால்நடைகளுக்கு மருத்துவ செலவு ஏற்படும் இப்படின்னு சொல்லணும். அதை அதாவது செலவு வைக்குங்கிறத பாசிட்டிவா சொல்றமா இருந்தா புதுசு புதுசா வீடு கட்டுவீங்க, புதுசா வண்டி வாங்குவீங்க, புதுசா அதை பண்ணுவீங்க, புதுசா இதை பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். அதுவும் செலவு தான். இல்ல புதுசா நான் எதுவும் பண்ணல அப்படின்னா கால்நடை சார்ந்த அமைப்புல நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்னா கால்நடைகளை கவனமாக பார்த்து கொள்ளவும். கால்நடைகளுக்கு மருத்துவ செலவு ஏற்படுத்தும். இல்ல கால்நடைகளால் மருத்துவ செலவு ஏற்படும். நாய்கிட்ட கவனமா இருங்க. ஏன்னா செவ்வாய் எட்டாம் இடத்துல நீச்சம், நாலாம் இடத்துல சனி ராகு இணைவு, இந்த மாதிரி அமைப்பு தான் நாய்கிட்ட கவனமா இருக்க வேண்டிய அமைப்பும். நாய் நம்மளை கடிக்கிறது, வண்டியில போகும்போதெல்லாம் நாய் குறுக்கால வருது, இதெல்லாம் இந்த மாதிரி அமைப்பு தான். ஸோ நாய் கால்நடை சார்ந்த அமைப்பால ஒரு பாதிப்பு உண்டு உங்களுக்கு. அதெல்லாம் நீங்க கவனமா பார்த்துக்கணும். பைரவர் வழிபாடு பண்றது நல்லது, பாதிப்பு இல்லாம இருக்கும். இது இல்லாம பார்த்தோம்னா தந்தையின் உடல்நிலை, ஒன்பதாம் அதிபதி வந்து ஆறாம் இடத்துல நாலாம் இடத்துல சனி ராகுவோட இணைஞ்சு நீச்ச புதனோட இணையிறனால தந்தையின் உடல்நிலை கடுமையா பாதிக்கப்படும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி வந்து நீச்சம் பெற்று இருக்கிறார், அதனால் புதன் சனி ராகுவோட இணைகிறார் அப்படிங்கும் போது மனைவியின் உடல்நிலை பாதிக்கப்படும். நண்பர்களால் ஏமாற்றப்படுவீர்கள். நண்பர்கள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க, இல்லாட்டி நண்பர்களால் ஏமாற்றப்படுவீர்கள். மனைவியின் உடல்நிலை பாதிப்பு நிகழும். அதே மாதிரி தந்தையின் உடல்நிலை பாதிப்பு நிகழும், தாயாருடைய உடல்நிலையும் பாதிப்பு நிகழும். ஸோ குடும்பம்னு பார்த்தா உங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு இல்லை, மற்ற உங்களை சார்ந்து இருக்கிற அனைவருக்கும் ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு பாதிப்பு நிகழும். அது மனைவியா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், தந்தையா இருக்கட்டும், தாயாரா இருக்கட்டும், எல்லாருக்குமே பாதிப்பு. ஏன்? நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல சனி ராகு இணைவு தப்பு. ஒன்பதாம் அதிபதியோட சனி ராகு இணைந்து இருக்கிறார், தப்பு. அதே மாதிரி அஞ்சாம் அதிபதி நீசம், ஏழாம் அதிபதி நீசம். ஸோ எப்படி இருக்கும்? நீங்க ஒருத்தர் எல்லாரையும் இழுக்கிற மாதிரி இருக்கும். நீங்க ஒருத்தர் தான் எல்லாருக்கும் நடுவுல இருந்து குடும்பத்தை இழுத்து கொண்டு வர மாதிரி இருக்கும் தனுசு ராசினர். ஸோ இந்த நேரத்துல உங்களுக்கு தான் அதிகமான பொறுமை தேவை. அதே மாதிரி பாருங்க, ராசியாதிபதி ஆறுல எல்லாருக்கும் நீங்க வேலைக்காரன் ஆயிட்டீங்க. எவ்வளவு பெரிய முதலாளியா இருந்தாலும் குடும்பம்ங்கிற விஷயத்துல நீங்க தோத்து போயிட்டீங்க. குடும்பங்கிற விஷயத்துல எல்லாருக்கும் வேலைக்காரனா இருந்து அமைதியா இருந்து பொறுமையா இருந்தா ஜெயிச்சிடலாம். இல்ல டடக் புடக்குன்னு அவசரப்பட்டீங்கன்னா அது ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை உருவாக்கி விட்டு போயிடும். அவசரப்படாம நிதானமா யோசிச்சு செயல்படுங்க எதா இருந்தாலும். இல்லையா பேசாம கழுத்துல மாலையை போட்டு ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த ஒரு மாசத்துக்கு, ஏப்ரல் மாசம் ஃபுல்லா பங்குனியில மாலையை போட்டு சித்திரையில சாமியை கும்பிட்டு வர மாதிரி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோயில் சார்ந்த அமைப்புகள்ல போறது இந்த நேரத்துல உங்களுக்கு நல்லது, எந்த வகை பாதிப்பும் ஏற்படுத்தாது. இல்ல அதை தாண்டி நான் செயல்படுவேன்னா அப்ப அது எல்லாத்தையும் நீங்க தான் பார்த்துக்கணும். பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. தொழில் சார்ந்த அமைப்பு, பணம் சார்ந்த அமைப்பெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா குடும்பம் வரும்போது ஜீரோ ஆயிடுச்சு எல்லாமே. பொருள் வாழ்க்கை நல்லா இருக்கு, அருள் வாழ்க்கை கடுமையா பாதிப்பு இருக்கு. அதே மாதிரி ப்ரொமோஷனுக்காண்டி எதிர்பார்க்கறவங்களா இருந்தா இந்த நேரத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர்காண்டி இந்த நேரம் கிடைக்குமா? டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதே மாதிரி ஊரை விட்டு வெளியில போய் நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், அதாவது சொந்த ஊரை விட்டு வெளியில போகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சொந்த ஊரை விட்டு வெளியில வந்து வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு வாங்குறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். யாருக்கெல்லாம் பாதிக்கும்னா இருக்கிற இடத்துல இருந்து எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினைப்பாங்கல்ல, அவங்களுக்கு பல வகையான சோதனைகள் நிகழ்த்தப்படும். பல வகையான சோதனைகள் நிகழ்த்தப்பட்டு தான் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு கிளைண்ட்ஸ் வராங்களா, அவங்கள ரொம்ப பக்குவமா அனுசரிச்சு பேச கத்துக்கங்க. அனுசரிச்சு பேச கத்தலாட்டி உங்களை தான் பாதிப்பு வரும். அதே மாதிரி லாயர் துறையில இருக்கிறவங்க, வக்கீல் துறையில இருக்கிறவங்களுக்குலாம் எப்படின்னா அதிகமா சிவில் கேசஸை தான் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். அந்த சிவில் கேசஸை அட்டன் பண்ணி சால்வ் பண்ணுங்க. இல்லையா அதை அட்டன் பண்றவங்களோட சேர்ந்து சுத்துங்க, உங்களுக்கு எதுவும் பாதிப்பு வராது. அப்புறம் பள்ளி மாணவர்கள் உண்மையிலே கடுமையா பாதிச்சிருக்கு. கல்வி சார்ந்த அமைப்பு கடுமையா தனுசு ராசினருக்கு பாதிச்சிருக்கு. ஸோ பள்ளி மாணவர்கள் படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தணும். படிச்சதெல்லாம் மறந்து போன மாதிரி இருக்கும். அதனால தேர்வுல ஒழுங்கா கான்சென்ட்ரேட் பண்ணி எழுதுங்க. இல்லாட்டி நிறைய பாதிப்பு உங்களுக்கு உங்க பெற்றோர்களால் வரும். அதே மாதிரி உயர்கல்வின்னு சொல்லப்படுற கிராஜுவேஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் படிப்பை நிப்பாட்டணும் அப்படின்னே நினைப்பீங்க. படிப்பை விட்டுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் நிகழும். அதெல்லாம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி லவ் ஃபெயிலியர், அஞ்சாம் அதிபதி நீச்சம்ல அப்படிங்கிற மாதிரி லவ் ஃபெயிலியர்ஸ் அந்த அமைப்பும் இதுதான். அதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு வாங்க. அதாவது லவ்வரால பாதிப்பு, அது சண்டை போட்டு சத்த நாள் பிரிஞ்சு இருக்கிறவங்களும் இருப்பாங்க, இல்ல ஒரே அடியா பிரிஞ்சு வர்றவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பும் இப்ப நடக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ரொம்ப மனசை விட்டுறாதீங்க அதை நினைச்சு. மற்றபடி எல்லா அமைப்புமே நல்லா இருக்கு. பேங்க் சார்ந்த துறையில இருக்கிறவங்க, வங்கி பேங்க் சார்ந்த துறையோட ஆசிரியர் பணியில இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். பேங்க்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னும் சொல்ல போனா பேங்க்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பதவி உயர்வுக்கு ஈக்குவலான ஏதாவது ஒண்ணு கிடைக்கும். ப்ரொமோஷன் மாதிரி, ப்ரொமோஷன்ல அது கௌரவிக்கிற மாதிரி நடக்கும். பாராட்டு சான்றிதழ் வழங்குறது, கௌரவிக்கிற மாதிரி வழங்குறது, இதெல்லாம் பேங்க்ல இருக்கிறவங்களுக்கும் ஆசிரியர் துறையில இருக்கிறவங்களுக்கும் நடக்கும். ஏன் அப்படின்னு கேட்டா அவங்க வேலை தான் பாக்குறாங்க 6ஆம் இடத்துல. ஸோ அவங்க ஆல்ரெடி 40 பேரை அதிகமான மக்கள் தொகை இருக்கிறவங்கள அவங்க அனுதினமும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் நல்ல முறையில இது மாறும். பெரிய லெவல்ல குடும்பத்துல பாதிப்பு இருக்காது. அடுத்தது கோயில் சார்ந்த அமைப்புல பெரிய பெரிய கோயில்ல இருப்பாங்கல்ல, மக்கள் அதிகமா வர்ற இடத்துல, மக்கள் அதிகமா வர்ற இடத்துல வேலை பார்க்குறவங்களா, இப்ப தியேட்டர்ல வேலை பார்க்குற தனுசு ராசினருக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா எல்லா பிரச்சனையும் தியேட்டர்லயே முடிஞ்சிடும், வீட்டுல இருக்காது. ஸோ அந்த மாதிரி அமைப்புல அதிக மக்கள் தொடர்போட இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரக்காரர்கள் தான் தொழிலில் அபிவிருத்தி. தொழில் சார்ந்த அமைப்புலாம் எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டாப்ல தூக்கிட்டு போயிடும். 5ஆம் இடத்துல சூரியன் உச்சமா வேற வரல ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம். அப்படிங்கும்போது என்ன, தொழிலை நீங்க வச்சதுதான் சட்டம். நீங்க கிங்கா கூட மாறலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் நான் தான் என் தொழில ராஜா அப்படின்னே பேர் எடுத்துருவீங்க. அதெல்லாம் ஒன்றும் குறையும் இல்லை. குடும்பம் சார்ந்த அமைப்பு மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க, சரியா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். திருமணம் சார்ந்த அமைப்புக்கு அதிகமா கை கூடும். என்ன மனைவியை விட்டு பிரியணும்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னா இப்ப என்ன திருமணம் சார்ந்த அமைப்பு கை கொடுங்குற அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுக்கு மட்டும்தான் திருமணம் சார்ந்த அமைப்பு கை கொடுன்னு வீடியோல திருமணம் சார்ந்த அமைப்புலாம் பாதிக்கும். ஆனா உங்களுக்கு மட்டும் திருமணம் சார்ந்த அமைப்பு கை கொடுக்கும் பூராட நட்சத்திரக்காரருக்கு. ஏன்னா உங்க நட்சத்திராதிபதி ராசிக்கு 7ஆம் அதிபதியோட இணைந்திருக்கிறார், 4ஆம் இடத்துல இருக்கார், சனி ராகுவோட இணைகிறார். இந்த மாதிரி அமைப்புலாம் என்ன பண்ணும், திருமணம் சார்ந்த அமைப்பை அதிகமா கொடுக்கும். அதுவும் கலப்பு திருமணம்னு சொல்லப்படுற love marriage, inter caste marriage, இந்த மாதிரி அமைப்புல நிறைய நடக்கும் உங்களுக்கு. என்ன சம்பந்தமே இல்லாம இவ்வளவு நேரம் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா எனக்கு சொல்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு கொஞ்சம் மாற்று கருத்தா நடக்கும். எல்லாமே சொன்ன விஷயங்கள் எல்லாமே மாற்று கருத்தா நடக்கும். அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். இந்த டிரான்ஸ்பரு, அதிகமான மக்கள் தொடர்போட இருக்கிறவங்க, இதெல்லாம் நீங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. இல்லை நான் அதிகமான மக்கள் தொடர்புல இல்லை, நான் இருக்கிற இடத்துல நான் மட்டும்தான் இருப்பேன், நான் எதுவும் தனியா தான் வேலை பார்ப்பேன், தனியா தான் இருப்பேன், ஊர்லயே பார்த்தோம்னா நான் தனியா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தா கவனமா இருங்க.
எந்த பிரச்சனையிலையும் போய் மாட்டிக்காதீங்க. முக்கியமா குடும்பத்தை சரியா பார்த்துக்குங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனை இருந்தா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.